HELLO TNPSC OFFICERS, நம்ம நான்மணி கடிகை தான் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இது மூன்றாவது வீடியோ. ஆல்ரெடி நான்மணி கடிகை தொடர்பாக 2 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அது போக நாலடியார் ஸ்கூல் புக் வைஸ் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு ஏற்றபடி என்னால் வீடியோ போட முடியும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து நான்மணி கடிகை சிறப்பு தமிழ்லேருந்து தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நிறைய அறவிலக்கியங்கள் வந்து நிலையாமைங்கிற கருத்தை பற்றி சொல்லுது, சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த பாடல் வரிகளும் நிலையில்லா பொருளை தேடக்கூடிய மனிதனோட வாழ்வும் ஒரு பொருளற்றது அப்படிங்கிற மீனிங்கை தான் சொல்லுது. கல்வம் என்பார்க்கும் துயில் இல்லை, அதாவது கள்வர்களுக்கும் தூக்கம் இல்லை. காதலி மாட்டு உள்ளம் வைப்பார்க்கும் துயில் இல்லை, அதாவது தலைவியை விரும்பும் தலைமகனுக்கும் தூக்கம் இல்லை. ஒன் பொருள் செய்வம் என்பார்க்கும் துயில் இல்லை, அதாவது செல்வத்தை ஈற்றவனுக்கும் தூக்கம் இல்லை. அப்பொருள் காப்பார்க்கும் இல்லை துயில், அதாவது செல்வம் திருடி போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தூங்காமல் பாதுகாக்கிறவனுக்கும் தூக்கம் இல்லை. அதனால் நம்ம நிலையில்லாத பொருள் மீது நாட்டம் கொள்ளாமல் நிலையான மெய்ப்பொருளை தேடணும். தேடுறது தான் மனித வாழ்வோட நோக்கமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரிகள் உணர்த்துது. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.